பங்களாதேஷில் படுபயங்கரமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது பள்ளிக்கூடத்தில் பிளேட் மோதி வெடித்து சிதறியது. கிட்டத்தட்ட குழந்தைகள் எல்லாமே சிதறிவிட்டன. குழந்தைகள் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அத்தனையும் சிதறி உயிருக்கும் போராடி கொண்டிருக்கும் எத்தனை பேர் இருக்கிறார்கள். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நூத்தி எழுபத்தி எட்டு பேர், அதில் மறைந்திருக்கும் இருபத்தைந்து உயிர்களாது கிட்டத்தட்ட இறந்திருக்கிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பது ஒரு அதிர்ச்சிக்குள்ளான கைதாக இருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவில தான் அதிகமான விபத்துகளை சந்தித்துக் கொண்டிருந்தோம். இப்போது பங்களாதேஷில் தொடர்கிறது. இந்த விபத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன சொல்ல போறோம்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். பங்களாதேஷ் நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லை. எப்போதும் ஒரு சரசரப்பு இருந்துட்டே இருக்கும் இந்தியாவும் பங்களாதேஷ். ஆனா இந்த விபத்துக்கு அப்புறம் நம்முடைய இந்திய பிரதமர் பி எம் அவர்கள் வந்து பங்களாதேஷுக்கு ஒரு ஆறுதல் கொடுத்திருக்கிறார். ஆறுதலாக பேசியிருக்கிறார். நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள், குழந்தைகளை மீட்டெடுங்கள், காயமடைந்தவர்களை காப்பாற்றி விடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நம்முடைய இந்திய பிரதமர் பேசும்போது வந்து நிச்சயமாக ஒரு நாட்டின் பற்றி ஏற்படுத்தி விடுகிறது. ஏற்கனவே பங்களாதேஷ் இந்தியாவை பார்க்கும்போது ஒரு எதிரியாகவே பார்ப்பார்கள். ஏன்னா பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் ஒரு எதிர்புரியுமாக இருக்கிறதுனால பங்களாதேஷும் இந்தியாவை ஒரு எதிரியாக பார்ப்பது ஒரு வழக்கமாக வைத்துள்ளார். இந்த விபத்துக்கு அப்புறம் நம்ம இந்தியாவுக்கு தனி மரியாதையை கிடைச்சிருக்கிறது. இந்தியா பிரதமரும் நம்ம பங்களாதேஷ் உள்ள குழந்தைகளுக்குள்ள ஆபத்துக்கான இதுக்கு அவர் வெளிப்படையாக சில விஷயங்களை பேசியிருக்கிறார். நல்ல ஒரு ஆணித்தரமான சில விஷயங்களையும் கொடுத்திருக்கிறார். நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நடந்தது நடந்து போச்சு, மீட் மீட்கப்பட வேண்டியவர்களை நீங்கள் மீட்டுக் கொள்ளுங்கள், அதற்கான இதெல்லாம் நாங்கள் செய்து வருகிறோம், உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் துணை நிற்கிறோம் என்று இந்திய பிரதமர் சொல்லும் போது வந்து பங்களாதேஷுக்கு நிச்சயமாக ஒரு பலம் சேர்த்திருக்கலாம். இந்த விபத்து எப்படியானது, எதற்காக இந்த விபத்து விபத்துக்குள்ளானது, இது வந்து ஒரு விபத்தா அல்லது வந்து திட்டமிட்ட ஒரு சில விஷயங்களாக இருக்கிறதா என்று சொல்லப்படுகிறது. அங்கேயும் சில பேர்கள் சந்தேகங்கள் எழுகிறது. ஏன்னா கண்ணால் பார்த்திருக்கிறார்கள். திடீரென ஒரு சத்தம், திடீரென ஒரு சவுண்டு கேட்டது, அதற்கப்புறம் தான் வெடித்தது போல் சிதறி பிளேட் வந்து முட்டியது போல எல்லாம் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. இதை பார்க்கும்போது வந்து ஏதோ திட்டம்தான் இது நடந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது, சந்தேகிக்கப்படுகிறது. போக போக தெரிந்துவிடும் இது விபத்தா அல்லது திட்டமிட்ட ஒரு சதியா, அல்லது இப்படி பச்சிலம் குழந்தைகளை, இப்படிப்பட்ட குழந்தைகளை, ஸ்கூல் குழந்தைகளை ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு குழந்தைகளை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இந்த பிளைட் வந்து இன்னொரு இடத்தில் மோதி இருந்தாலோ இல்லது வேற எங்கேயோ சாதாரண ஒரு இடங்களில் மோதி இருந்தாலோ உயிருக்கு ஆபத்து இல்லாமலே போயிருந்திருக்கும். இது வந்து குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இது மோதிருக்கிறதுனால பல உயிர்களை வேட்டையாடி விட்டது தான் நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த செய்தி மூலமாக நமக்கு தெரிந்த பற்றி தான் நமக்கு உங்களிடம் சொல்கிறோம். ஆனால் இது எந்த அளவுக்கு எப்படியாக போகிறது என்று நமக்கு போக போக பார்ப்போம். அதுவரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். மீண்டும் இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.